காங்கிரஸ் என்று சொன்னால் சில பேர் நினைப்பார்கள் காந்தியடிகள் தான் உண்டாக்கினார்கள் என்று நினைக்கிறவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அல்லது நம்முடைய இந்திய தேசாபிமானிகள் உண்டாக்கினார்கள் என்று நினைக்கிறவர்கள் பெரும்பாலும். இரண்டும் பொய். காங்கிரஸ் உண்டாக்கப்பட்டு வளர்ந்து வந்ததின் பிறகு புது பாதையை தந்தவர் காந்தியடிகள். காங்கிரஸை தேசாபிமானிகள் உண்டாக்கவில்லை, காங்கிரஸை உண்டாக்கிறவன் வெள்ளைக்காரன். பேச்சு பாதையில் தீர்மான பாதையில் கொண்டு போவதற்கு திட்டமிட்ட சதிதான் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஐந்தாம் வருஷத்திலே காங்கிரஸ் என்பதை ஹியூம் என்ற வெள்ளைக்காரன் உண்டாக்கி அவன் முதல் அக்ராசன அதிபதியாக அதற்கு அலங்காரம் செய்கிறான்.
அன்றைக்கிருந்த வெள்ளைக்காரன் இந்த சின்னத்தனமான நபர்களை விட ஆயிரம் மடங்கு நல்லவன். அவன் தேர்தலை இப்படி நடத்த வேண்டும் என்று நினைத்திருப்பானே, காங்கிரஸ் நசுக்கப்பட்டிருக்கு, காங்கிரஸ் இருந்திருக்க முடியும். அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? தேவரம் மாதிரி பயமுறுத்தினால் உங்களுடைய மீட்டிங்குகளில் கூட்டங்களில் கலகம் வரவிடாமல் நாங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். சுற்றுப்பிரயாணம் பண்ணுகிற ஊர்களுக்கெல்லாம் நாங்கள் ரிசர்வ் பந்தோபஸ்தை கொடுத்தால் தேவர் சின்ன மனிதன் அல்ல, போட்டோ எடுப்பார். தேர்தல் சுற்றுப்பிரயாணம் சர்க்காரே நடத்துகிறது என்று கவர்னருக்கு வைஸ்ராய்க்கு அந்த போட்டோவை அனுப்பினால் உங்களுடைய வேலைக்கு அவலட்சணம் ஏற்படும். ஆகையால் இந்த பந்தோபஸ்தை நாங்கள் கொடுக்க முடியாது என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன ஒரு அந்நிய அரசாங்கம் இருக்க இன்றைக்கு எவனையும் சுடலாம், சுட்ட நபரில் நாலு பேர் செத்தவன் என்று சொல்லிவிட்டு ஏழு பேர் செத்திருக்க நாலு பேரை வைக்கப்படத்திலே போட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வந்து ஊத்தி எரித்து பிரேதத்தை மறைக்கலாம் என்கிற அளவுக்கு வருது இன்னைக்கு போலீஸ்.
அரசியல் என்பது வீரத்தையும் விவேகத்தையும் இரண்டாக கருதியதுதான் அரசியலே தவிர வெறும் விவேகத்தை கையாண்டால் அரசியலில் பிரயோஜனமே கிடையாது. ஞானமும் அப்படியே தான். கோழைக்கு ஞானம் கிடைக்க முடியாது, துறவிக்கும் அது தேவை. எப்படி என்று கேட்டால், விவேகம் இல்லாத ஒருவன் காமத்தை கடக்க முடியாது, வீரம் இல்லாத ஒருவன் யமபயத்தை தாண்ட முடியாது. யமபயத்தை தாண்டியவனும் காமத்தை கடந்தவனும் தான் ஞானி. அதற்காகத்தான் காலனை காலால் உதைத்தவனாம், காமனை கண்ணால் எரித்தவனாம் என்று சிவபெருமானுக்கு கொடுத்தவனுடைய லட்சணமாகும். அதற்கு மேல் திருவள்ளுவர் நாயனாரை எடுத்துக்கொள்வோம். திருவள்ளுவர் நாயனாருடைய குரலிலே எழுதப்படுகிறது, படிக்கப்படுகிறது, பேசப்படுகிறது எல்லாம் இன்னா செய்தாரை ஒறுத்து அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று சொல்லப்படுகிற குறளை மாத்திரம்தான் உங்களுக்கு போதித்து வந்திருக்கிறார்கள், படிக்க காட்டியிருக்கிறார்கள். இது எங்கிருந்து வந்தது? திருவள்ளுவர் நாயனார் எழுதிய நூலிலே அறத்துப்பாலிலே சந்நியாச தர்மத்திற்காக இருக்கின்ற பகுதியிலே வந்தது. இதை மாத்திரம் சொல்லுவதில் பிரயோஜனமில்லை, இதை மாத்திரம் நாம் எடுத்துக்காட்டாக கொள்வதில் பிரயோஜனம் இல்லை. இவ்வளவு பெரிய லட்சணத்தை நமக்கு கொடுத்த திருவள்ளுவர் அரசியலுக்கு வருகிறார் பொதுப்பாலுக்கு.
அதே நபர் அரசியலுக்கு பொதுப்பாலுக்கு வருகிற பொழுது என்ன சொல்லுகிறார் என்று கேட்டால், கொலையில் கொடியாரை வேந்து ஒருத்தல் பைங்கூழ் கலை கட்டதனோடு நேர். கொலையில் ஐந்தாம் வேற்றுமை உருவை போடுகிறார். ஆளானோடு எனும் ஐந்தாம் வேற்றுமை. கொலை என்னும் குற்றத்தால் கொடியவர்களாகிய போக்கிரிகளை வேந்தன் கண்டித்தல் பயிர்களிலிருந்து கலையை பிடுங்கி எறிந்தது போலாகும். நான் சொல்லவில்லை, வள்ளுவர் குரல். அதுதான் நம்முடைய நாட்டிலே ஆட்சிக்கு ஞானிகள் கையாண்டு கொடுத்ததாக இருந்தது.